சரி.
உன் மருமகனையோ மேடையிலே ஏற்றி அங்கத்திலே இருக்கக்கூடிய சேவையோட காய்ந்தாலே.
பார்வை இல்லைனாலும் அங்க செய்யறாங்க அப்புறம் அந்த வேற உன் காதிலே கேட்டிருக்குமா இல்லையா?
அந்த பச்சை பேரி.
ஆ?
எப்படி என்றால்,
அந்த பச்சை பிள்ளை படிக்கலாம் பெட்டுக்கோ.
எனக்கு இருந்து கண்ணு தெரியல கூட இது செவியால அவன் சொல்லக்கூடிய வார்த்தையில நான் காதால கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். வேணாடா, இந்த சூழ்ச்சி செய்ய வேண்டாம். நீயும் மகன் தான், அவனும் மகன் தான்டா. தம்பி பெத்த பிள்ளையா தான் இருக்குது, அவனும் உனக்கு அண்ணன், நீ எதுவும் செய்ய வேண்டாம்னு சொன்னேன். நான் சொன்ன ஏத்துக்கிறானா? இப்ப நல்லா கண் தெரிஞ்சுக்கிட்டே சொன்னா கேட்க மாட்டேன்றான். ரெண்டு கண்ணும் தெரியல, ரெண்டு கண்ணும் தெரியல.
அறிவாளரா நீ?
நான் என்ன சொன்னா ஏத்துக்க போறான்?
ஐயா.
நான் என்ன சொன்னா ஏத்துக்க போறான்? நான் என்ன செய்வது? அவன் தான் ஆட்சியா இருக்கிறது. கையில் செங்கோல் பிடித்துக் கொண்டு ஆட்சி செய்யறான். அவன் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு தான் நான் போக முடியும். அதனாலே நான் வாய் பொத்தி கை கட்டி அமைதியாக இருந்தேன்டா.
சரிப்பா, இந்த வார்த்தையை நம்பி வந்தோம், கதிக்கு ஆளாகிட்டோம். இந்த நாட்டை விட்டு நாங்கள் கானக புறப்பட போகிறோம்.
அப்படியா?
யாரு தெரியுமா?
யாரு?
உன் பிள்ளையால் போட்டிட்ட கட்டளைக்கு அஞ்சி நாங்கள் கானக புறப்பட போகிறோம். அதனால உங்கள் ஆசீர்வாதத்தை பெற்று தந்தால் ஏதாவது கானகத்தில்
நல்லபடியா கொடு, நல்லபடியா கொடு.
எப்படி என்றால், நீங்க கானகம் சென்று 12 வனவாசம் ஓராண்டு அகவாசம் கைத்தி அது சீக்கிரமா அந்த நாட்டுக்கு வருவீங்க.
அது ஒன்றாவது கொடு.
நீங்க நாட்டை ஆளுவீங்க. எந்த கவலையும் படாதே.
சொல்றியா?
நான் மனுஷன் நல்லா தான் சொல்றேன். நல்லா இரு. நீ ஒரு சற்று ஓரமா இரு. நான் என் மருமக எங்கிறா?
சாமியா?
இல்ல.
மருமக விட மாட்டான், சாமி தொடாத.
கம்நாட்டி குழந்தை, சின்ன பொண்ணு, என் மருமக.
தம்பியா?
என் மருமக எப்படிதாங்கிறான்னு எங்கதாங்கிற என் குழந்தை?
மருமக சாமாத்திர மாதிரி தொடாது.
எல்லா குழந்தை தொட்டு நான் பாத்துக்கிறேன். வா, கண்ணே திரௌபதா.
கூட்டாத.
நைனா.
அப்பா, டேய்.
எட்டு வாமா.
வராத, வராத, வராத.
எப்படிமா இருக்கிற?
நல்லா இருக்குது.
உன் மேலேயே நல்லா இருக்கு மாமா.
ஐயா.
நீ தூங்கினாலும் சரி, நான் தூங்கினாலும் சரி, மூச்சிருந்தாலும் சரி, என் உன் மேலே ஒரே யாருக்கு எப்படி மாக்கிற நைனா?
மருமக மேலே. மருமக மேலே ஏறுமா உனக்கா?
ஏய், சொல்லாதே. அம்மா, எப்படி மாக்கிற கோயிலா?
நல்லா இருக்கு மாமா.
தொடாவாமா, தொடுவாமா.
சரி, நீ கானகம் சென்று அது சீக்கிரமா நாட்டுக்கு வா. நாட்டுக்கு போய் நீ கானகம் போயிட்டு நாட்டுக்கு வர நேரத்திலே நான் வந்து நாட்டுக்கு நீ நாட்டுக்கு வந்த உடனே ஒரு நாளைக்கு நான் கூட வந்து போமா.
சாமியா?
எப்படி இருக்குது கோயில் பாரு.
அதே போது போய் வாடா சாமி.
பண்ணாதான் இவ்வளவு நடந்திருக்கு. அப்படிதானே? ஆமா. நீ சற்று ஒரு ஓரமா இருமா, ரெஸ்ட். மகனே பீமசேனா.
பெரிய தந்தையே!
எப்படிடா இருக்கிற நைனா?
பெரிய தந்தையே!
இங்க வாங்க. இங்க வந்து கூட்டிக்கோ.
பெரியப்பா.
ஓ.
ஆமா.
எப்படியா? நீ செய்த சூழ்ச்சியாலே நாடு நகரம் உப்பு சட்டியோடு தோத்து எங்க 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 நிக்கிறான்?
நடுத்தல் நிக்கிறாங்க.
நடுத்தெருவுல நிக்கிறோம்.
நான் என்ன செய்வது?
யாரு?
எங்கடா சாவ போற டேய்?
12 வனவாசம் ஓராண்டு அஞ்ஞாதவாசம் கழித்து மறுபடியும் நாட்டுக்கு வர போறேன். உன் புள்ள என் கரத்தால் தான் மடிய போறான்.
வேணாண்டா.
ஏன்?
உனக்கு அண்ணன்டா, வேண்டாம், கொண்டு விடு.
யாரு?
வேணாம், நீ பேசிட்டுங்கடா பங்காளிங்க.
பேசியா?
சரி, நீ எப்படி என்றால் கானகம் சென்று நீங்க சீர சிறப்போடு வாழ்ந்து 18 வனவாசம் ஓராண்டு அஞ்ஞாதவாசம் கழித்து இந்திரபிரஸ்தம் வர போறீங்க. நாட்டை நீங்க தான் ஆள போறீங்க.
இந்த நாட்டை நாங்களே ஆள போறோமா?
ஆமா.
சரி, போய் வா, போய் வா, போ.
போயிட்டு போய் வரட்டுமா?
தொட விட மாட்டீங்கல்ல. இப்போது நான் பண்ண போறேன்.
தம்பிமார்களே! கண்ணே கோட்டாரி!
சுவாமி. என்னண்ணா?
பெரியோர் தரிசனத்தை ஏதாவது நல்ல முறையாக அந்த தரிசனத்தை
முடிஞ்சிச்சுண்ணா. நல்லா நல்லா வாழ்த்துறாங்களா நம்மள? நல்லா வாழ்த்துறாங்க.
சரி.
கானகத்துல எந்த இடைஞ்சலும் வராது நம்மளுக்கு.
வராது.
வராது.
சரி.
ஆ.
ஆனால்
அதோ அந்த புறவை ஆராய்ச்சி மணி
அடிக்கும். இந்த ஆராய்ச்சி மணி அடிக்காத முன்னமே நம்ம நாட்டை விட்டு காட்டுக்கு புறப்பட வேண்டும்.
ஆமா.
அதை அடிச்சுன்னு வச்சுக்கோ, மறுபடியும் நம்ம கானகம் ஊர்ல கானகம்.
அப்படியா?
13க்கு 13 ஆயிடும்.
ஆமா.
வந்து வந்து
புறப்படலாங்க.
ஏனென்றோ.